இப்போ India சுதந்திரம் அடைஞ்சிருச்சுங்களா?
India சுதந்திரம் அடைஞ்சிருக்கான்னு கேட்டால் அது பெரிய கேள்விக்குறி தான் சார். இப்போது தனி மனிதன் ஒரு சரியான முடிவு எடுக்க முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதன் ஒரு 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 ஆணும் பெண்ணும் இருக்கிறாங்க. அவங்க வந்து சுதந்திரமாக ஒருத்தர் ஒருத்தர் விரும்ப முடியுதான்னு கேட்டால் இந்த உலகத்தில் விரும்ப முடியல சார். ஆயிரத்தெட்டு ஆணவ கொலை, அந்த ஆணவ கொலைக்கு ஆயிரத்தெட்டு சப்போர்ட்டு. அந்த சப்போர்ட்டு நியாயமாக இருக்குதான்னு கேட்டால் நியாயமாக இல்லை. அது ஒரு படித்த பையன் இருக்கிறான், ஒரு படித்த பொண்ணு இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் தனி இந்த சமுதாயத்தில் தனித்தனி ஆட்கள். அவங்கள வந்து ஒரு ஜாதி, ஒரு மதம், இனோன்ற ஒரு இதுக்குள்ளே அடைக்க முடியாது அவங்கள. அதே போல் இங்கே ப படிப்பு, சுதந்திரம் இங்கே எல்லாத்துக்குமே வேணும். அதுலேயும் ஆயிரத்தி எட்டு டிஸ்கிரிமினேஷன் இருக்குது. அதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுங்க. அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணாமல் எழுபத்தொம்போதாவது சுதந்திரத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றது தான் என்னோடய கருத்து.
அப்படிங்களா?
ஆமாம்,
அதாவது இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் ஏதாவது நம்மள சுதந்திரம் அடைஞ்சுமே அடையாத மாதிரி நம்மள வச்சிருக்காங்களா?
சுதந்திரம் அடைஞ்சும் அடையாத மாதிரி இருக்குதுங்கிறது தான் என்னோடய கருத்து. என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் எல்லாரும் ஆமாம் அடிமையாக தான் இருக்கிறோம்.
இன்னும் அடிமையாவே தான் இருக்கிறோம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ஓட்டு ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுனால தான் எல்லோரும் அதே குறிக்கோளில் தான் இருக்கிறாங்க. யாரும் இங்கே பாதிக்கப்பட்டவங்கள பார்க்கறதில்ல. நமக்கு ஓட்டு வேணுமா, சரி நம்ம அதுக்கு யா அந்த யார் ஓட்டு அதிகமாக வச்சுருக்காங்களோ அவங்க பக்கம் நின்றுக்குவோம். யார் பணம் அதிகமாக வச்சுருக்காங்களோ அவங்க பக்கம் நின்றுக்குவோம். யாருக்கிட்ட இருந்து நமக்கு சப்போர்ட் வருதோ அவங்க கிட்ட நின்றுக்குவோம். பாதிக்கப்பட்டவங்க நமக்கு எப்படி போனால் நமக்கு என்னங்கிறதான் இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகளோட கருத்தாக அப்படி அப்படி தான் நான் பார்க்குறேன். எனக்கு எனக்கு அப்படி தான் தோணுது. இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்களை வந்து நிரந்தரம் பண்ணணுங்கிறாங்க. அவங்கள இது வரைக்கும் நிரந்தரம் பண்ணலை. ஒருத்தர் தலைவர் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு ஆமாம் நான் நிரந்தரம் பண்ணுறேன்னு ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லெட்டரில் நான் கொடுக்கவே இல்லையே, அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. அந்த லெட்டர் வெளியே வந்துருச்சு. இன்னும் அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. இது அடிப்படையில் அடிப்படையில் தூய்மை பணியாளர்லேருந்து படித்தவங்கலேருந்து இது பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே நடக்கிற பிரச்சனை தான் சார் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் சரி பண்ணுங்க. சும்மா ஏதோ மேல் போக்கில் ஏதோ சரி நம்மளும் இருக்கிறோம், நம்மளும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நம்மளும் அரசியல் பண்ணுறோம், நம்மளும் ஏதோ மக்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி நடிப்போம்னு நினச்சி நடிச்சுக்கிட்டு இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது. அவ்வளோதான். எஜுகேஷனலுக்கே பாருங்கள், இன்றைக்கி actor சூர்யாவெலாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ அந்த மாதிரி எஜுகேஷனுக்கு அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. நிறைய பேர் நிறைய பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்காங்க. எல்லாருமே எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாரும் வந்து யாரும் எந்த தலைவரும் ஒன்றை வந்து பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் நினைக்கல. நிறைய பேர் பண்ணுறாங்க, ஆனால் கம்மியாக பண்ணுறாங்களோன்னு தோணுது. எல்லாம் ஒரு சார்பாக ஒரு சார்பாக அதை ஒரு சிலருக்கு பண்ணணும், ஒரு சிலருக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களோன்னு தோணுது. வேற ஒன்றும் வேறு சார் அவ்வளோதானா?
ஆ, சிறு குழந்தைகள், பெண்களுடைய பா பாலியல் கொடுமைகளும் அதிகமாயிட்டே தானே இருக்கு. இதுல இருந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சா?
இல்லை, பாலியல் தொல்லைகள் அதிகமாகிக்கிட்டு தான் இருக்குது. அதில் வந்து பெண்களுக்கான சுதந்திரமெல்லாம் இங்கே சுத்தமாக இல்லைங்க சார். பெண்கள்னால் நீ இப்படி தான் இருக்கணும், நீ ஒரு குடும்பத்தில் பிறந்துட்டியா, நீ அந்த குடும்பத்துக்குள்ளே எங்களுக்கு ஆம்.